ஒரு ஊரில் ராமு சோமு என்ற இரு நண்பர்கள் விளையாடி கொண்டிருக்காங்க. அந்த சமயம் பார்த்து, டேய் அந்த தென்னை மரத்து பக்கம் போகாதீங்கடா, அதில் பேய் இருக்குது என்று ராமுவின் அம்மா அவங்கள எச்சரிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. உடனே சோமு யோசிக்கிறான், அந்த மரத்தில் உண்மையிலே பேய் இருக்கா? அப்படி பேய் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் என்ற ஆவல் வர அதை எப்படியாவது பார்த்து விட்டு வரணும்னு அந்த தென்னை மரத்து அருகே நெருங்கி போய் கொண்டிருக்கான். உடனே ராமு சொல்கிறான், அம்மா சொன்னால் சரியாகத்தான் இருக்குண்டா, அந்த பக்கம் போக வேண்டாம், அம்மா சொல்லியிருக்காங்க பேயெல்லாம் மோசமானதாக இருக்கும் என்று ராமு அழாத குறையாக சோமுவிடம் கெஞ்சுறான். அப்படி ராமு சோமு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது காற்று வேகமாக வீசுது. தென்னை ஓலைகளிலிருந்து சரசரன்னு சத்தம் வர தொடங்கியது. அந்த சத்தம் எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு பார்க்கறதுக்குள்ள ராமு என் கையை பிடித்து இழுத்து கொண்டு, டேய் பேயோட வேலை தாண்டா, வாடா ஓடி போயிடலாம் அப்படின்னு ராமு சொல்ல, அவனோட நானும் அவனுடைய வீட்டை நோக்கி ஓட வேண்டியதாயிற்று. அந்த பேய் தென்னை மரம் பார்த்தா ராஜீவின் வீட்டுக்கு பின்னால் ஒரு 300 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. எனக்கும் ராமுவுக்கும் அப்போது ஒரு 8 வயசு இருக்கும். ராமு அமைதியான பையன், ஆனால் அவன் அம்மாவோட பிள்ளை. நான் குறும்புக்காரன். என்னை பார்த்து ஏதாவது செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதை ஏன் செய்யக்கூடாது என்று சிந்தித்து ஆராய்ந்து தேடுபவன் நான். இருவரும் ராமுவின் வீட்டிற்குள் சென்றோம். ராமுக்கு பார்த்தா நிறைய பயமாக இருக்கிறதுனால அவன் போய் அவங்க அம்மா மடியில் உட்காந்துக்கினான். உடனே ராமுவோட அம்மா கேட்குறாங்க எங்களை பார்த்துட்டு, இரண்டு பேரும் ஏன் இப்படி ஓடியாடுறீங்க, என்ன தப்பு பண்ணிட்டு வரீங்க என்று ராமுவோட அம்மா கேட்க, அதுக்கு ராமு, நாங்கள் தென்னை மரத்தை பார்க்க போனதையும் அங்கே நடந்ததையும் ஒன்று விடாமல் ராமு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டான். உடனே ராமுவோட அம்மா என்னை கோபமாக பார்த்தாங்க. உடனே நான் எனக்கு எதுவும் தெரியாத மாதிரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அம்மா என்று சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
அதுக்கு அவங்க எதுவும் என்ன சொல்லலை. ஏன்னா அவங்க என்னையும் அவங்களோட பையன் மாதிரி தான் நடத்துவாங்க. உடனே நான் அங்கிருந்து கிளம்பிய போது, சோமு இங்கே வா, இப்படி உட்காரு என்று சொன்னாங்க. நான் பக்கத்தில் போய் உட்கார்ந்தேன். உடனே அம்மா சொன்னாங்க, சிவா நீ புத்திசாலி பையன்னு எனக்கு தெரியும். அந்த தென்னை மரத்து பக்கத்தில் ஏன் போகக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, ஒரு தடவை அந்த மரத்துக்கு சொந்தக்காரர் தேங்காய் வெட்ட தென்னை மரத்தில் ஏறினார். பாதி மரத்தை தாண்டி ஏறும்போது பேய் காற்று வீசியது. அந்த நேரத்தில் அவர் தலையில் ஒரு தேங்காய் வந்து விழுந்து உடனே அவர் கீழே விழுந்து விட்டார். உடனே அக்கம் பக்கத்தினர் ஓடி போய் பார்த்த பொழுது அவர் இறந்து விட்டார். அந்த காரணத்தை வச்சு அந்த மரத்தை வெட்ட முடிவு பண்ணி சில ஆட்கள் அந்த மரத்து பக்கம் போனாங்க. அந்த ஆட்கள் மரத்தை வெட்ட தொடங்க போகும்போது மீண்டும் பேய் காற்று வீசியது. அந்த சமயம் மீண்டும் 2 தேங்காய் இருவர் தலை மீது விழுந்தது. இருவரும் அதே இடத்தில் இறந்து விட்டார்கள். அப்பொழுதுதான் அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வந்தது அந்த மரத்தில் பேய் இருப்பது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே அந்த தென்னை மரத்து பக்கம் போகலை. அதனால் நீங்கள் 2 பேரும் இனி அந்த தென்னை மரத்து பக்கம் போகக்கூடாது என்று அந்த தென்னை மரத்து பேய் கதையை சொன்னாங்க. இவ்வளவு கதை சொன்ன பிறகும் எனக்கு ஆர்வம் அதிகமாகிடுச்சு, எப்படியாவது அந்த பேயை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பேய் இருக்கா இல்லையா என்று சந்தேகத்தை தீர்க்க அன்றிரவு ஒரு திட்டம் தீட்டினேன். அந்த திட்டத்திற்கு அம்மாவிற்கு தெரியாமல் ராமுவை சம்மதிக்க வைத்தேன். அன்றிரவு 12 மணி, யாருக்கும் தெரியாமல் டார்ச் லைட்டோட 2 பேரும் கிளம்பினோம். என் உயிர் நண்பன் ராமுவையும் உடன் கூட்டிச் சென்று தென்னை மரத்தில் இருந்து சிறிது தூரத்தில் நின்று தென்னை மர உச்சியில் லைட் அடித்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். பேய் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதன் நடமாட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 2 பேரும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருந்தோம். அந்த நேரம் பார்த்து திடீர்னு கண் விழித்த ராமுவின் அம்மா ராமு பெட்டில் இல்லாதது அறிந்து ராமுவை தேடிட்டு வீட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் தென்னை மரத்தில் லைட் அடிச்சது அவங்களுக்கு தெரிய வந்தது. உடனே ராமு என் பக்கத்தில் இருப்பது அவங்களுக்கு தெரிய வந்தது. அப்பொழுது அம்மா எங்கள் அருகில் வரவில்லை. எங்கள் பின்னாடி சிறிது தூரத்தில் நின்று நாங்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று உன்னிப்பாக கவனிக்கிறார்கள்.
சிறிது நேரத்தில் மீண்டும் பேய் காற்று வீச தென்னை மர ஓலை சத்தம் கேட்க தொடங்கியது. அதே ஒலி இடி மாதிரி கேட்க மீண்டும் ராமு பயந்து என்னை விட்டுட்டு திரும்பி ஓடினான். ஓடியவன் அவர்கள் அம்மா பின்னாடி நிற்பது தெரியாமல் அவர்கள் மீது மோதியான். மோதிய பிறகு ராமுவின் அம்மா அவனுடைய கையை இறுக்கி பிடிச்சிட்டாங்க. ஆனால் ராமுக்கு தெரியாது அவங்க அம்மா அங்கே நின்று இருந்தது. உடனே கத்துறான் இருட்டில், டே சோமு சீக்கிரம் வாடா, பேய் என் கையை பிடிச்சிருச்சு, என்னை வந்து காப்பாத்துடா அப்படின்னு கத்துறான். உடனே ராமுவும் போய் திருப்பி டார்ச் லைட் அடித்து பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது ராமுவோட அம்மா அவனோட கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது அவனுக்கு தெரிய வந்தது. உடனே ராமுவோட அம்மா சொல்கிறாங்க, நான் காலையில் இவ்வளவு தூரம் சொல்லியும் இந்த நேரத்தில் இங்கே வந்து நிற்கிறீங்களாடா, டேய் சோமு உனக்கு பயமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க சோமுவை பார்த்து. அதுக்கு சோமு சொல்கிறான், பயமா அப்படின்னா என்னம்மா என்று கேட்குறான் அவங்கள பார்த்து. இப்போ தான் ஓலை சத்தம் கேட்டு ராஜு இப்படி ஓடி வந்தானே அந்த பயம் அப்படின்னு சோமுவை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கு சோமு சொல்கிறான், எதுக்குமா பயப்படணும், அந்த மரத்தில் தான் பேயெலாம் இல்லையேம்மா, காற்று அதிகமாக அடிக்கிறதுனால தென்னை மரத்துலேருந்து தேங்காய் வந்து அது கீழே விழுது, நீங்கள் சொன்ன மாதிரி பேய் இருந்தால் நாங்கள் லைட் அடித்த அப்புறம் தேங்காய் எங்கள் மேலே வந்து விழுந்திருக்கணும் தானே என்று சோமு ராமுவின் அம்மாவை பார்த்து கேட்டான். அப்படி சொல்லி கொண்டிருக்கும் போதே தென்னை மரத்தடியில் மீண்டும் சத்தம் கேட்டது. அப்பொழுது ராமுவின் அம்மா சிந்திக்க தொடங்கினாங்க. உடனே சோமுவை பார்த்து, நீ சொல்கிறது சரிதாண்டா பெரிய மனசா என்று கூறிவிட்டு இருவரையும் வீட்டுக்கு அழைத்து போனார்கள். அடுத்த நாள் காலையில் அந்த தென்னை மரத்திலிருந்து விழுந்து இருந்தவுடைய மகன்கிட்ட நாங்கள் போய் இந்த மாதிரி நடந்ததை சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் அந்த தென்னை மரத்தை வெட்டுவதற்கும் ஐடியாவும் கொடுத்தோம். அதுக்கப்புறமா தலைக்கவசம் அணிந்து அந்த மரத்தை வந்து பாதுகாப்பாக வெட்டி வீழ்த்தி அப்புறப்படுத்திட்டோம். கடைசியில் ராமுவோட அம்மா சொன்னாங்க, நான் இவ்வளோ சொல்லியும் நீங்கள் கேட்கல, கடைசியில் அந்த மரத்தை வெட்டுற வரைக்கும் நீங்களும் விடலை. எதுக்காக அப்படி சொல்லுவாங்கன்னா, தென்னை மரம் பனை மரம் அடியில் நிற்கக்கூடாது என்று சொல்லுவது எதுக்குன்னா, காற்று அடிக்கும்போது தேங்காய் அதனுடைய ஓலை இவைகள் தலையில் விழுந்து உயிர் சேதம் ஏற்படும் என்பதற்காகத்தான். இந்த காரணத்தினாலே தென்னை மரத்தில் பனை மரத்துலாம் பேய் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை குழந்தை பருவத்திலேருந்தே பயமுறுத்தி வைப்பாங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா அம்மா அப்பா சொன்னால் எதாக இருந்தாலும் நல்லதாக தான் இருக்கும்.